வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மொசாட் தலைவர் கத்தாரில் காலடி, முகம் சுளித்த netanyahu. எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் பிரதமர் தயார், பென்னி கான்ஸ் முழு ஆதரவு. ஜெனினில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு ஹமாஸ் இரங்கல். காசாவிற்கு வெளிநாட்டு படைகளை அனுப்பும் திட்டத்தை நிராகரிப்பதாக ஹமாஸ் தெரிவிப்பு. அரசு அமைக்க அழைப்பு விடுத்த மன்னர், முறைப்படி பிரதமரானார் கெய்ர் ஸ்டார்மர். ஹமாஸ் போராளிகள் பிடித்து வைத்திருக்கும் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள தனது உளவுத்துறையான மொசாட் அமைப்பின் தலைவரை இஸ்ரேல் கத்தாருக்கு அனுப்பி வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இதில் பலர் உயிரிழந்தனர். இஸ்ரேலியர்கள் பலரை ஹமாஸ் போராளிகள் பிடித்து சென்று பிணை கைதிகளாக அடைத்து வைத்துள்ளனர். இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை ஹமாஸ் பிணை கைதிகளாக பிடித்ததாக கூறப்படுகின்றது. அவர்களில் நூற்றி பதினாறு பேர் காசாவில் இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகின்றது. நாற்பத்தி இரண்டு பிணை கைதிகள் மாண்டு விட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு மத்திய கிழக்கில் போர் வெடித்தது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதுவரை முப்பத்தி எட்டாயிரத்து பதினோருக்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் மடிந்துவிட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்று பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்துக்கு உலக நாடுகள் அழைப்பு விடுத்தும் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்கிறது. இஸ்ரேலிய குழு ஒன்று கடந்த சில மாதங்களாக கத்தாரில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கு தற்போது மொசாட் தலைவர் டேவிட் பார்னியா தலைமை தாங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கத்தார் தலைநகர் தோஹாவை ஜூலை ஐந்தாம் தேதி சென்றடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திரு பார்னியா கத்தார் பிரதமர் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானியை சந்தித்து பேசுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இஸ்ரேலிய போராளர் குழுவை கத்தாருக்கு அனுப்பியதாக இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள இஸ்ரேலிய பேராளர் குழுவை கத்தாருக்கு அனுப்பியதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu வை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பாராட்டினார். இந்த விவகாரத்துக்கு கூடிய விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய அதிபர் பைடன் இஸ்ரேல் எடுத்துள்ள நடவடிக்கையை வரவேற்றார். இதன் மூலம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலான ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படக்கூடும் என்று அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்தது. இஸ்ரேலிய எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமையின் தலைவர் பென்னி கான்ஸ் வெள்ளிக்கிழமை பிரதமர் பெஞ்சமின் netanyahu விடம் காசாவில் வைத்திருக்கும் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்பப் பெற வசதியாக இருக்கும் எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் தனது கட்சியின் ஆதரவை தெரிவித்தார். இஸ்ரேலிய ராணுவ வானொலியின்படி ஹமாசுடனான புதிய முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் காசாவில் இருந்து இஸ்ரேலிய கைதிகளை திரும்பி தருவதற்கான கட்டமைப்பை பற்றி விவாதிக்க netanyahu வுடன் தொலைபேசியில் பேசியதாக கான்ஸின் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. அலுவலகம் ஒரு அறிக்கையில் கான்ஸின் கட்சி பணைய கைதிகளை திரும்பப் பெற வழிவகுக்கும் எந்தவொரு பொறுப்பான ஒப்பந்தத்திற்கும் முழு ஆதரவு வழங்கும் என தெரிவித்துள்ளது. உடன்படிக்கை ஒப்புதலுக்கான வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டால் நெசட்டில் உள்ள கட்சியின் இடங்களில் இருந்து ஆதரவு வரக்கூடும் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு அமைச்சரும் தீவிர வலதுசாரி யூத சக்தி கட்சியின் தலைவருமான இட்டாமர் பென்கிவிர் மற்றும் நிதி அமைச்சரும் தீவிர வலதுசாரி மத சியோனிச கட்சியின் தலைவருமான பெசலெல் ஸ்மோட்ரிச் ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் கான்ஸின் நிலைப்பாடு வந்துள்ளது. ஹமாசுடன் ஏதேனும் உடன்பாடு எட்டப்பட்டால் netanyahu வின் அரசாங்கத்தில் இருந்து விலகுவதாக இருவரும் பலமுறை அச்சுறுத்தியுள்ளனர். மேலும் டெல் அவிவ் மற்றும் ஹமாஸ் இடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடக்கப்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ இஸ்ரேலிய அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. இது கைதி பரிமாற்றம் மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் ஆகியவற்றை மையமாக கொண்டுள்ளது. இந்த முன்னேற்றங்களின் வெளிச்சத்தில் இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட்டின் தலைவர் டேவிட் பர்னியா கத்தாரின் தோஹாவுக்கு சென்று கைதி பரிமாற்றம் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தரகு செய்யும் மத்தியஸ்தர்களுடன் சந்தித்தார். வெள்ளிக்கிழமை நிலவரப்படி இஸ்ரேலோ அல்லது ஹமாஸோ அல்லது மத்தியஸ்தர்களோ பாலஸ்தீனிய இயக்கத்தின் பதிலை வெளியிடவில்லை. இது மத்தியஸ்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு புதன்கிழமை இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டது. ஹமாசுடனான எந்த ஒப்பந்தத்தையும் எந்த விலை கொடுத்தும் ஏற்க இஸ்ரேல் இராணுவம் தயார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய சேனல் பதினான்குக்கு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரியை மேற்கோள் காட்டி குறித்த இந்த தகவலினை வெளியிட்டுள்ளது. ஹமாசுடனான எந்த ஒப்பந்தத்தையும் எந்த விலை கொடுத்தும் ஏற்க இராணுவ தலைமை தயாராக உள்ளது எனவும் போரை நிறுத்துவதே முக்கியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் மோசமான நிலையில் உள்ளது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. ஜெனினில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட நீதியுள்ள தியாகிகளுக்கு இரங்கல் தெரிவிப்பதாக ஹமாஸ் குழு கூறியுள்ளது. காசா, ஜெனின் மற்றும் துல்கரேம் ஆகிய இடங்களில் நடந்து வரும் ஆக்கிரமிப்பு குற்றங்கள் நமது பாலஸ்தீன மக்களின் விருப்பத்தை உடைப்பதில் வெற்றி பெறாது என்று டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் ஹமாஸ் கூறியுள்ளது. சர்வதேச சமூகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை தங்களது பொறுப்புகளில் நிற்கவும் நடந்து கொண்டிருக்கும் குற்றங்களை தடுக்க தெளிவான முடிவுகளை எடுக்கவும் ஹமாஸ் போராளி குழுக்கள் அழைப்பு விடுத்துள்ளது. பாலஸ்தீன சுகாதார அமைச்சகத்தின்படி நகரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு கரையின் ஜெனினில் இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதற்கு பழிவாங்குவதாக பாலஸ்தீனிய குழு உறுதியளித்துள்ளது. காசாவில் ஆயுதமேந்திய பிரிவுகளின் தளர்வான குழுவான மக்கள் எதிர்ப்பு குழுக்கள் ஜெனினில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஏழு பேருக்கு இரங்கல் தெரிவித்தும் பழிவாங்குவதாக உறுதியளித்தும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கோழைத்தனமான படுகொலைகள் மற்றும் இஸ்ரேலின் விரிவாக்கம் எங்கள் மக்கள் மற்றும் அவர்களின் எதிர்ப்பாளர்களின் விருப்பத்தை உடைக்காது, மேலும் அவை பாலஸ்தீனத்தின் அனைத்து பகுதிகளிலும் எரியும் புரட்சி மற்றும் எதிர்ப்பின் தீயை அணைக்காது என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பி ஆர் சி இஸ்ரேலிய படைகள் அவர்களின் அதிகரித்து வரும் குற்றங்களுக்கான விலையை செலுத்தும், மேலும் இந்த குற்றங்கள் தியாகங்களை பொருட்படுத்தாமல் ஒரு தரமான மற்றும் அளவு அதிகரிப்புடன் எதிர்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. காசா பகுதிக்குள் வெளிநாட்டு படைகள் நுழைவதற்கான திட்டங்களை ஆதரிக்கும் எந்தவொரு அறிக்கைகளையும் நிலைப்பாடுகளையும் நிராகரிப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசா பகுதியின் நிர்வாகம் முற்றிலும் பாலஸ்தீன விவகாரம் என்றும் பாலஸ்தீன மக்கள் எந்தவொரு பாதுகாப்பையும் அல்லது எந்தவொரு வெளிப்புற தீர்வுகளையும் அல்லது சமன்பாடுகளையும் சமத்துவத்தையும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று ஹமாஸ் மேலும் கூறியது. காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கு அனைத்து அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று குழு அழைப்பு விடுத்துள்ளது.
மகத்தான வெற்றி பெற்று வரலாறு படைத்துள்ள லேபர் கட்சி தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் முறைப்படி பிரித்தானியாவின் பிரதமராகியுள்ளார். பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து தனி பெரும்பான்மை பெற முன்னூற்றி இருபத்தி ஆறு இருக்கைகள் போதும் என்னும் நிலையில் நானூற்றி பன்னிரண்டு இருக்கைகளுடன் ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் வாக்குகளுடனும் தேர்தலில் அபார வெற்றி பெற்றுள்ளது லேபர் கட்சி. இந்நிலையில் லேபர் கட்சியின் தலைவரான கெய்ர் ஸ்டார்மரை அரசு அமைக்கும்படி முறைப்படி அழைப்பு விடுத்தார் பிரித்தானிய மன்னர் சார்லஸ். மன்னரின் அழைப்பை ஏற்று அவரை சந்தித்த ஸ்டார்மர் பிரித்தானியாவின் ஐம்பத்தி எட்டாவது பிரதமராகியுள்ளார். கோர்டன் பிரவுன் என்னும் லேபர் கட்சி தலைவர் பிரித்தானிய பிரதமராக பதவி வகித்து பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அக்கட்சியை சேர்ந்த ஸ்டார்மர் தற்போது பிரதமராகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.